Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் யாரு உயர்ந்தவங்க. ஒரு ஊரில் ஒரு நதிக்கரை இருந்துச்சாம். அந்த நதிக்கரை பக்கத்தில் ஒரு விவசாய பூமி இருந்துச்சாம். அங்கே மாமரமும் வேப்ப மரமும் இருந்துச்சாம். அங்கே இருக்கிற விவசாயி அங்கே இருக்க மாமரத்தை நல்லா பராமரிச்சுக்கிட்டு வந்தாங்களாம். டெய்லியும் அதுக்கு தண்ணி ஊற்றி அதை பராமரிச்சுக்கிட்டே வந்தாங்களாம். அதனால் அந்த மாமரம் என்ன நினச்சிக்கிச்சு, அதுதான் உயர்ந்தது அப்படின்னு அதை நினச்சிக்கிச்சு. தன்னை பெருமையாக நினச்சிக்கிச்சு. கொஞ்ச நாளில் ரெண்டு மரமும் நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. மாமரத்துலேயும் நல்ல பழங்கள் காயெல்லாம் வந்துருச்சு. வேப்ப மரத்துலேயும் பூவு காய் எல்லாமே வந்துருச்சு. ரெண்டு மரமும் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. அப்போதான் அந்த வேப்ப மரம் நினச்சிது, என்னடா இது, வர வர இந்த மாமரம் நம்ம கிட்ட பேசாமலேயே இருக்கே, என்னாச்சு அந்த மாமரத்துக்கு? சரின்னு அந்த மாமரத்துக்கிட்ட கேட்கலான்னு வேப்ப மரம் கேட்டுச்சான். என்ன ஃப்ரெண்டு இப்போல்லாம் வர வர என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வேப்ப மரம் கேட்டுச்சான். அதுக்கு மாமரம் சொல்லிச்சான், நான் எதுக்கு உன்கிட்டெல்லாம் பேசணும், நான் தான் இங்கே இருக்கிற மரத்திலேயே உயர்ந்த மரம், என்னோட பழத்தை தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க, என்னோட பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும், நீ ரொம்ப கசப்பாக இருப்ப, நான் எதுக்கு உன்கிட்டெல்லாம் பேசணும் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வேப்ப மரம் சொல்லிச்சான், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட காய் என்னோட பூவு எல்லா மருத்துவத்துலேயும் யூஸ் பண்ணுவாங்க, தீராத நோயெல்லாம் தீரும் அப்படின்னு அது சொல்லிச்சான். இதை இவங்க ரெண்டு பேரும் பேசுறதையும் அந்த தென்னை மரம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். மாறி மாறி இதே மாதிரி நான் தான் உயர்ந்தவன் நான் தான் உயர்ந்தவன் சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சான். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தென்னை மரம், கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா, என்னால் முடியல, ரொம்ப தலைவலியாக இருக்குது நீங்கள் பேசுறது அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு மாமரம் சொல்லிச்சான், இதில் என்ன உனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் தானே உயர்ந்தவன், நான் தானே நல்ல பழங்களெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு வேப்ப மரம் சொல்லிச்சான், நீங்கள் தான் சொல்லணும் யார் உயர்ந்தவங்கன்னு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு தென்னை மரம் என்ன சொல்லிச்சான், இதில் யார் உயர்ந்தவங்கன்னு யாருமே இல்லை, எல்லாருக்கும் தனித்துவமாக இருக்குது, அவங்கவுங்க சக்தியை தனித்துவமாக தான் இருக்கும், இதில் யார் உயர்ந்தவங்கன்னு என்ன சொல்கிறது, யாரும் உயர்ந்தவங்களாம் இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு மாமரம் சொல்லிச்சான், இல்லை இல்லை நான் தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிச்சான்.
அதுக்கு தென்னை மரம் வந்து, என்னை பொறுத்த வரைக்கும் நீ நல்லா பழத்தை கொடுக்கலாம், இனிப்பாக இருக்கலாம். ஆனால் வேப்ப மரத்தோட பூவும் செடியும் காயெல்லாம் நல்லா மருத்துவ குணத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, தீராத நோயெல்லாம் தீரும். என்னை பொறுத்த வரைக்கும் வேப்ப மரம்தான் நல்லா உயர்ந்தது, உயர்ந்த மரம், சிறந்த மரம் அப்படின்னு சொல்லிருச்சான். ஆனால் இந்த மாம்பழம் மரம் ஒத்துக்கவே இல்லையா. இந்த மாமரம் ரொம்ப கோவப்பட்டுச்சு, நீங்கள் எல்லாரும் பொய் சொல்கிறீங்க, நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு அந்த மாமரம் வாக்குவாதத்திலேயே இருந்துச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாமரத்தில் ரொம்ப பூச்சியெல்லாம் அடிச்சிருச்சான். பூச்சியெல்லாம் அடித்து அந்த இலையெல்லாம் கீழே விழுந்து அது ஒரு மாதிரி சோர்ந்து போயிருச்சான். அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி வாடி போயிருச்சான். இதை பார்த்து அங்கிருந்த விவசாயி, என்னடாச்சு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பார்த்தாராம். அப்புறமா அந்த வேப்ப மரத்தில் இருந்த காயெல்லாம் பொடி பண்ணி அந்த மரத்தை சுற்றி அந்த வேருக்கெல்லாம் போட்டு விட்டாங்களாம். கொஞ்ச நாளில் அந்த மரம் பழசு மாதிரி நல்லா உற்சாகமாக ஆகி நல்லா வளர்ந்து எல்லாருக்கும் மாம்பழம் திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சான். அப்போதான் மாமரத்துக்கு தென்னை மரம் சொன்னது ஞாபகம் வந்துச்சான். ஆமாம், வேப்ப மரம் தான் யூஸ்ஃபுல்லாக மெடிசன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம தான் தப்பாக நினச்சிக்கிட்டோம், நம்மளை பெருமையாக நினச்சிக்கிட்டோம், தப்புன்னு உணர்ந்துட்டு அவங்க எல்லாருக்கூடயும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சான். இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம யாரையும் கம்பேரும் பண்ணக்கூடாது, அவங்க எதில் சிறந்தவங்கன்னு பார்க்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு தனியாக ஒவ்வொரு திறமையும் இருக்கும், தனித்துவமும் இருக்கும். அதனால் யாரையும் எதுவும் பேசாதீங்க. நன்றி.